சனாதன இந்து தர்மம். அதாவது எல்லா சமயங்களும் சைவம், வைணவம், சாக்தம், இந்து மதத்தோட எல்லா உட்பிரிவுகள், எல்லா சமயங்களுமே வேதத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம், எல்லா சமயங்களும் வேதத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும், வேதத்திலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். எல்லா சித்தாந்தங்களும் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சுத்தாத்வைதம், சகல சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயம் எனப்படும் உபனிஷதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை என்ற இந்த பிரஸ்தானத்ரயங்களின் மீது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். எல்லா ஸ்தல புராணங்களும் அருணாச்சல புராணம், காஞ்சி புராணம், காஷி புராணம், எல்லா ஸ்தல புராணங்களும் வியாசர் அருளிய பதினெட்டு மகாபுராணங்கள் மற்றும் நூற்றி எட்டு உபபுராணங்களின் மீதுதான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். எல்லா மரபுகளும் திருவிழாக்களாகட்டும், நடைமுறை மரபுகளாகட்டும், இவை எல்லாமே ஆகமங்களிலும் தர்மசாஸ்திரங்களிலும் தான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும்.